அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் தனக்கோடியின் வணக்கம். வரவிருக்கும் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கவிருக்கும் ராகு கேது பயிற்சியினால் கடகராசிக்காரர்களுக்கு என்ன பலன் என்று பார்ப்போம். கடகராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்திற்கு ராகு வருவது இவர்களுக்கு நல்லதையே செய்யும். ஏனென்றால் குரு பயிற்சியில் அந்த குருவானவர் தன் விசேஷ பார்வையால் ராகுவை பார்ப்பார். ஆகவே சில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும் வாய்ப்புள்ளது. மேலும் இந்த எட்டாம் இடம் என்பது குரு பார்வையுடன் இருப்பதால் இவர்கள் தைரியமாக தன் தொழிலை செய்யலாம். அதேபோல் இந்த குருவானவர் இவர்களது ராசிக்கு பன்னெண்டில் வருவதால் இவர்கள் வெளியூர், வெளிநாடு போன்ற இடங்களில் தொழில் செய்யும் வாய்ப்பு ஏற்படும். வேலைக்கு செல்வதும் வெளியூர் வெளிநாட்டுகளில் வேலை அமையும். இந்த வாய்ப்பை இவர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஆனால் கடகராசிக்கு கேதுவானவர் இரண்டாம் இடமான சிம்மத்திற்கு வருகிறார். இவர் சிம்மத்திற்கு வரும்போது இவர்களது குடும்பத்தில் குழப்பம் வர வாய்ப்புண்டு. அதாவது இந்த கடகராசிகள் கடகராசிக்காரர்கள் தன் பேச்சாலேயே எல்லாவற்றையும் கெடுத்துக் கொள்வார்கள். ஆகவே பேச்சில் மிக கவனம் செலுத்துவது நல்லது. மேலும் இவர்கள் குலதெய்வத்தை மாதம் ஒரு முறை சென்று வணங்கியே ஆக வேண்டும். இந்த கேது பயிற்சி மீண்டும் முடியும் வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரை இவர்கள் அடிக்கடி குலதெய்வ கோவிலுக்கு சென்று வணங்கி வர வேண்டும். குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்க இவர்கள் பேச்சில் கவனம் செலுத்த வேண்டும். பேச்சில் குற்றம் வந்தால் குடும்பத்தில் குழப்பம் வந்துவிடும். ஆகவே இவர்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்வதுடன் மலைமேல் உள்ள விநாயகரை வணங்கி வர வேண்டும். ஏனென்றால் சிம்மத்தில் கேது பகவான் வருகிறார். ஆகவே இவர் மலைமேல் இருக்கும் விநாயகப் பெருமானை வணங்கி வர சிறப்பான பலன்கள் கிடைக்க வாய்ப்புண்டு. மேலும் பொருளாதார தடையும் நீங்கும். இரண்டாம் இடம் என்பது வருமானத்தையும் குறிக்கும். ஆகவே வருமானத்திலும் தடை வரும் வாய்ப்பு உண்டு. அதை தவிர்க்க இந்த மலைமேல் இருக்கும் விநாயகரை வணங்கி வருவது மிகவும் முக்கியம். அடுத்தபடி பார்ப்ப பார்ப்போமேயானால் சனி பகவானானவர் ஒன்பதாம் இடத்தில் அமருகிறார் இந்த சனி பயிற்சிக்கு பிறகு. ஆகவே இவர் தன் தந்தையுடன் எந்த பிரச்சனையும் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். வேலை செய்யும் இடத்திலும் பத்துக்கு இந்த இடம் பன்னெண்டாம் இடம் என்பதால் சனி பகவான் அங்கு மறைந்திருக்கார் என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அங்கு அங்கும் அவர் சில தடைகளை உருவாக்க வாய்ப்புள்ளது. ஆகவே இவர்கள் இந்த மூன்று பயிற்சிகளும் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சிகள் முடிந்தவுடன் சில அதிர்ஷ்ட வாய்ப்புகளை எதிர்பார்க்கலாம். ஆனால் பேச்சில் கவனமுடன் செயல்பட வேண்டும். சிம்மம் என்பது கோபம் வரக்கூடிய இடம். ஆகவே இவர் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டும். அங்கு கேது இருப்பதால் இவர்கள் என்ன பேசினாலும் இவர்கள் ஜெயிப்பதற்கான வாழ் வாய்ப்பே இல்லை. ஆகவே நாவடக்கம் தேவை என்று கூறிக்கொள்கிறேன். வெற்றி பெற விநாயகரையும் குலதெய்வத்தையும் வணங்குங்கள். நன்றி, வணக்கம். மேலும் விவரம் வேண்டுவோர் தங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு, அதாவது nine three six four triple one two nine four. வாழ்க வளமுடன்.